Hi friends, Veera Maran serial promo பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ராமச்சந்திரன் வந்து மாறனை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. அப்படின்னு பார்த்து வள்ளி ஆறுதல் சொல்கிறாங்க, கவலைப்படாதுன்னு. சரி விடு, நம்ம மாறன் வந்து எல்லாத்தையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடியவன், கண்டிப்பாக இதையும் நல்லபடியாக சமாளிச்சுட்டு வந்துடுவான் அப்படின்னு போதும். இங்கே பாருமா வள்ளி, நீ இவ்வளோ சாதாரணமாக சொல்லலாம், ஆனால் எனக்கு தான் என் பிள்ளைய நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அந்த இன்ஸ்பெக்டர் ஏற்கனவே என் புள்ள மேலே அவ்வளோ கோபத்தில் இருந்துட்டுருக்கான். அந்த கோபத்தை சாக்கா வச்சு என்ன பண்ணுவான்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா அப்படின்னு போதும். ஐயோ அண்ணே, நம்ம மாறன் வந்து கார்த்திக் ராகவன் போல நினைச்சிட்டு இருக்கியா, அவன் ரொம்பவே தைரியசாலின்னு. அந்த இன்ஸ்பெக்டர் அன்பழகனையே எதிர்த்து பேசியிருக்கான்னா அவன் எவ்வளோ பெரிய தைரியசாலியாக இருப்பான். அதனால ஒரே ஒரு நாள் தானே நானே என் மனசை தேத்திக்கிட்டேன், அதனால நீ நல்லதே நடக்கும்னு நம்புன்னு, எல்லாம் நல்லாவே நடக்கும் அப்படின்னு வள்ளி வந்து ஆறுதல் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனதும் வீரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ச்சே, இந்த ஒரு விஷயத்தினால எல்லா குடும்பமும் கஷ்டப்படுகிறது, நான் இருக்கும் வரைக்கும் இந்த குடும்பத்தை கஷ்டப்பட விட மாட்டேன், நான் எப்படியாச்சும் அந்த மாறனு அந்த அன்பழகனுக்கு பதிலடி கொடுத்தே ஆகுவேங்கிற மாதிரி வீரா வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம அன்பழகன் தான் காமிக்கிறாங்க. அவங்க மறுநாள் காலையில கிளம்பி மாறனை அழைச்சிட்டு போறதுக்காக நேரா ராமச்சந்திர வீட்டுக்கு வராங்க. அன்பழகனை பார்த்து வீரால இருந்து எல்லாருமே செம டென்ஷன் ஆகுறாங்க. உடனே அந்த இடத்துல வந்ததும், இங்க பாரு, உன்னை கைது பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கேன், வா போகலாம் அப்படின்னதும் உடனே நம்ம மாறனும் அத்தை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு போதும், சரி கவலைப்படாத மாறா, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னுட்டு ஒட்டுமொத்த பேரும் கிளம்பி என்ன பண்றாங்கன்னா நேரா கோர்ட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா கோர்ட்ல வந்து விசாரணை நடக்க ஆரம்பிக்குது. ஸோ நம்ம மாறனுக்கு எகென்ஸ்டா பேசுற லாயர் வந்து இவர் இப்படி பாண்டியனுங்கிற ஒருத்தரை குடிச்சிட்டு வண்டி ஓட்டி போய் அடிச்சு இல்லாம பண்ணிட்டாரு. இப்போ ஸ்டே ஆர்டர் கூட கொடுத்துருந்தாங்க. இப்போ ஒரு நாள் வந்து ஜெயிலில் ரிமாண்ட் பண்ணி விசாரணை பண்ணணும் அப்படின்னு நம்ம அன்பழகன் வந்து அங்கே நீதிபதி கிட்ட கேட்டதும் உடனே நீதிபதியும் வந்து அந்த இடத்துல பெர்மிஷன் கொடுத்துட்றாங்க. சரி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு விசாரணை பண்ணுங்க அப்படின்னு. இதனால அன்பழகன் வந்து நக்கலாக சிரித்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் நம்ம மாறன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஸ்டேஷனுக்கு கொண்டு போகிறதுக்காக வண்டியில ஏற்றுறாங்க. உடனே வள்ளி வீரெல்லாம் ஓடி வராங்க. இங்கே பாரு, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, முக்கியமாக கோவப்படாத, நடந்த விஷயத்த மட்டும் சொல்லு, நீ தப்பு பண்ணலைன்னு எனக்கு தெரியும் மாறா, இங்கே பாரு தைரியமாக இருந்துக்கோ, நான் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு வீரா வந்து தைரியம் சொல்றாங்க. இந்த பக்கம் வள்ளி அழுதுட்டு இருக்காங்க. அத்தை அழாதத்த, ஒரு நாள் தான் நேத்து இருந்துட்டு நாளைக்கு வந்துட போற, அதுக்கு போய் இப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்னு போதும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா அப்படின்னு ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுதுட்டு இருக்காங்க வள்ளி. பார்க்கும்போது பாவமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மாறனை நிரா அன்பழகா அழைச்சிட்டு வந்து நிரா ஏய் உள்ள போடா அப்படின்னு சொல்லி உள்ள அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து அங்கே ரொம்ப ஃபீல் பண்ணி படுத்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அன்பழகன் வந்து நைட்டோட நைட்டா நம்ம மாறன் கதையை முடிக்கிறதுக்காக திட்டம் போட்டிருக்காங்க. அங்கே வந்து நம்ம மாறன் இருக்கிற லாக்கப்ல தான் அஞ்சாறு பொறுக்கி பசங்க இருக்காங்க. அவங்க வந்து மாறனை முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அதுல ஒருத்தனை வெளியில வரவழைச்சு, இங்க பாரு யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது, ஏற்கனவே அந்த மாறன் ரொம்ப கோபக்கார, நீங்க வம்பிழுத்தீங்க, அவங்க உங்க கூட வம்பிழுக்கும் போது இப்படி எதிர்ச்சியா வந்து அவன் கதை முடிச்சிருச்சுன்னு கேஸை வந்து திருப்பி விட்டுடலாம், அதனால எப்படியாச்சும் அவன்கிட்ட வம்பிழுங்க, கண்டிப்பா கோவப்படுவான், கோவப்பட்டதும் உங்களை அடிக்க ஆரம்பிப்பான், உங்களுக்கு அடிச்சான் அப்படின்னு சொல்லி மாறி நீங்களும் அடிச்சுன்னு அந்த கேப்ல அவன் கதையை முடிச்சிடுங்க, உடனே நான் கேஸை திருப்பி போட்டுருவேன், அதுக்கப்புறமா எப்படியாச்சும் நான் உங்க எல்லாரையும் வெளியில எடுத்துருவேன் அப்படின்னதும் அந்த ரவுடிங்களும் சரின்னு சொல்லிட்டு மாறன் கூட வம்பிழுக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே மாறன் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா அந்த அன்பழக சொல்லித்தான் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு போது பாருடா எப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்னு, டேய் இங்க பாரு உன்னை உன்னை நாங்க வம்பிழுக்கிறதுக்கு அவர் சொல்லிதான் பண்ணணுமாங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் மாறன் கூட வம்பிழுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வீட்டுல ராமச்சந்திரன் அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருமா அந்த அன்பழகனை நம்பவே முடியாது, என் பிள்ளைய என்னெல்லாம் கஷ்டப்படுத்துறானோ தெரியா, எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னதும் அண்ணன் தைரியமா இருக்கிற நீயே இப்படி இருந்தா நாங்களாம் என்னென்ன பண்ணுவோம், எங்களுக்கு நீதான ஆறுதல் சொல்லணும், பிளீஸ் நான் அழாத அப்படின்னு வள்ளி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வீரா இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஆதங்கப்பட்டு நேரா மாறனோட அம்மா கல்லறையில வந்து அழுதுட்டு இருக்காங்க. அம்மா நான் எப்படியாச்சும் மாறன் நிரபராதின்னு வெளியில கொண்டு வருவேன், அதுக்கு நீதாம்மா துணையா இருக்கணும் அப்படின்னு இதோட இந்த எபிசோட்.